வந்துட்டு லைவ்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு Ranjith அண்ட் சௌந்தர்யா இவங்க வந்துட்டு பேசிட்டு இருந்தது வந்துட்டு ரொம்ப நாளா வந்துட்டு இவங்க வந்துட்டு இப்பெல்லாம் பேசினதே இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்ததுல இருந்தே கண்டிப்பா வந்துட்டு இவங்க இவ்வளவு ஒரு கான்வர்சேஷன் இவ்வளவு நேரம் பேசுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே வந்து ஆல்ரெடி வந்து Ryan Jeffrey Jeffy Ryan and Jackqulin பத்தி வந்துட்டு பேசியிருந்தாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு சௌந்தர்யா கடுப்பா இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு அவங்க ஒரு கோவா கேங் வந்துட்டு அப்படியே பிரிஞ்சதை வந்து பார்க்க முடிச்சு. நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ தான் போட்டிருந்தேன். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம மஞ்சரி அண்ட் முத்து அருண் இவங்களை வச்சு வந்துட்டு ஒரு டாக் வந்துட்டு போயிட்டு இருக்குது. என்ன டாக்குன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு அவ கேம் பிளே தனியா தெரியற மாதிரி வந்து அவ என்னமோ பண்றா, ஆனா அது வந்து சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்து சொல்றாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏன் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க யார்கிட்டனா நம்ம சௌந்தர்யா வந்துட்டு Ranjith கேள்வி, ஏன் Anshitha வந்துட்டு தேவையில்லாம மஞ்சரி பொம்மையை எடுத்து வெளியில வைக்கணும், எதுக்கு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கறாங்க. அன்னைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு எடுத்து வச்சு உட்காந்துருந்தாங்க டால் டாஸ்க்ல, அதுல ஏன் உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறேன். கேட்கும்போது அவங்க வந்துட்டு Ranjith வந்து எதுவுமே சொல்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏன் அப்படிங்கிற மாதிரி Ranjith கேட்கும்போது அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா மஞ்சரி வந்துட்டு இந்த ஒரு கேம் பிளே ஸ்டார்ட் ஆகும்போது அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து இப்பதான் வந்துட்டு பிக் பாஸோட கேமே வந்துட்டு பத்தி எரியுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தை வந்துட்டு யூஸ் பண்ணாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே பத்தி எரியும் போல இருக்கு, அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க இருந்தாதான் வந்து எல்லாமே பர்ஃபெக்டான இடம்லாம் வந்து கிடைக்கும் போல இருக்கு, பர்ஃபெக்டா வந்து கேம் வந்து ஸ்டார்ட் ஆகும், Bigg boss வந்துட்டு நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும், ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்றது வந்து பார்க்க முடிச்சு. ஏன்னா பார்த்தோன்னே வந்துட்டு எனக்கு செம்ம காண்டாயிடுச்சு. அன்சிதாவும் அந்த இடத்துல வந்துட்டு சொல்லியிருந்தா என்கிட்ட, இப்ப பாரு இப்படி சொல்றா அப்படிங்கிற மாதிரி அவளை நான் தூக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவ சொல்லிட்டு தான் என்ன என்கிட்ட வந்துட்டு தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. மஞ்சரி மேபி வந்துட்டு அதனாலதான் அவ வந்துட்டு அவ்வளவுக்கு அவ்வளவு வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அந்த ஒரு ரெஸ்ட் அந்த ஒரு எப்படி சொல்ற நேச்சுரல் ஃபீலிங் நேச்சுரல் ஒரு இதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணி அவ்வளவுக்கு அவ்வளவு இருந்தா அது வந்துட்டு அவ வந்து அவ பொம்மை உள்ள போயிடுச்சு, தேவையில்லாம இப்படிலாம் எதுக்கு இருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவ யோசிச்சுட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Anshitha அதனாலதான் மேபி வந்துட்டு கோவமானா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் அவங்க வார்த்தை பேசுறது, அவங்க சொல்ற வார்த்தை அதுல வந்துட்டு ரொம்ப ஹர்ட் ஆகுது, எல்லாத்துக்குமே வந்துட்டு பயங்கரமான ஹர்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நேத்து கூட பாத்தீங்கன்னா பவித் ஒரு வேர்டு எல்லாமே சொல்லியிருந்தாங்க, நான் சும்மா ஒரு நார்மலா உட்காந்து ஃபீலிங்கா தான் இருந்தாங்க. Pavithra எழுந்திருச்சு எல்லாருமே ஒருத்தவங்களை கார்னர் பண்றீங்க, ஆனந்தி வந்துட்டு சொன்னாங்க எல்லாத்தையும் கார்னர் பண்றீங்க, மஞ்சரி வந்து எல்லாருமே சேர்ந்து கார்னர் பண்றீங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு ரொம்ப அழுவவே ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு சுயரூபமே தெரிஞ்சிச்சா இல்ல இவங்க சொல்றனால அழுதாங்களா, இதுல வந்து நடுவுல வந்து இவங்க ஒரு பெட்டை போட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. ஆனா இதனால வந்துட்டு நல்ல ஒரு சீன் கிரியேட் பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா சுத்தமா அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்துட்டு மேபி வந்துட்டு நிறைய நிறைய நான் வந்துட்டு பொய்கள் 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 நான் சொல்ற வேர்டு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க சொல்றது எல்லாமே சுத்தமா மறந்துடுறாங்களான்னு தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றது எல்லாம் வந்துட்டு பொய்யா என்னங்கிறது சுத்தமா தெரியல அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தா பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் அடிக்கடி வந்துட்டு அழுகுறாங்க, அடிக்கடி ஏதாச்சும் ஒரு பேசுறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்தா பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு சொல்றாங்க. முத்துக்குமார் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அவன் இப்ப வந்துட்டு எல்லாத்துலயும் போய் போய் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு ஒவ்வொருத்தங்கிட்ட வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்கான். பேசிக்கிட்டே இருக்கும்போது அவன் வந்துட்டு என்ன பண்றான், இண்டிவிஜுவல் கேம் விளாடுறான், இண்டிவிஜுவல் கேம் விளாடுற மாதிரி வந்துட்டு அவன் காட்டிக்கிறான். இண்டிவிஜுவல் வந்துட்டு ஒருத்தங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஒருத்தங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஒருத்தங்களை தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அவன் வந்துட்டு அவனுக்கே வந்துட்டு நான் இண்டிவிஜுவல் கேம் விளையாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனே நினைச்சுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து அவன் ஒரு ஒரு வார்த்தை வந்துட்டு சொல்லியிருந்தான். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நான் வெளியில இருந்தா வேற மாதிரி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப வந்து மக்கள் வந்துட்டு வெளியில ஒரு மாதிரி உள்ள ஒரு மாதிரி இருந்தாங்கன்னா சத்தியமா மக்கள் வந்துட்டு ஏத்துக்கவே மாட்டாங்க. எதுக்கு இப்படிலாம் இருக்காங்க, வெளியில ஒரு மாதிரி இருந்து உள்ள ஒரு மாதிரி இருந்து இப்படிலாம் இருந்தா மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க, மக்கள் எப்படி வந்துட்டு அப்ரிசியேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டாக் வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு போய் சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் அருணை பத்தி வந்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, அவரு நேற்று விளையாண்டது கேமா இல்ல அவரு என்ன பண்றாருன்னே தெரியல, அவரு கேம் பிளேவே சுத்தமா எனக்கு புரியல, அவருக்கு சுத்தமா என்ன பண்றாரு இப்பெல்லாம் பண்றாரா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா அந்த ஒரு மைண்ட் செட்லேயே வரல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு டாக் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தோம் பார்க்க முடிஞ்சு. அவர் நேற்று டா அந்த ஒரு இதை வந்துட்டு என்ன அவருக்காண்டி விளையாட போனாரு, அவரு மேபி வந்துட்டு அந்த பொம்மையை தூக்கி போட்டிருக்கலாம், மேபி ஒளிச்சு வச்சிருக்கலாம், அது என்னதான் பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு டவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. மேபி வந்துட்டு அவர் வந்துட்டு என்னதான் பண்றாரு அப்படிங்கிறது சத்தியமா மக்களுக்கு யாருக்குமே சுத்தமா புரியல. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏற்கனவே வந்துட்டு இப்ப வந்து பார்க்கும்போது வந்துட்டு கோவா கேங் வந்துட்டு சுத்தமா அப்படியே பிளேவ் ஆகுகிறது வந்துட்டு சுத்தமா தெரியுது, சுத்தமா உடையிறது ஃபுல்லா தெரியுது. என்னதான் நடக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒரு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அந்த ஒரு கேங் இருக்குதா இல்லையாங்கிறது. இல்லாம இருந்தா வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் வந்துட்டு எல்லாம் வெளியில வருமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.